சார் அவர் என்ன பண்ணுவாராம், குதிரை இருக்குல்ல, கிருஷ்ணர் ஓட்டினார்ல ஒரு குதிரை, இந்த குதிரையை முதற்கொண்டு அவர் தான் அந்த உண்ணி எடுப்பார். அந்த உண்ணி எடுத்தல்னு சொல்லுவாங்க. அந்த உண்ணி எடுக்கிறது முதற்கொண்டு. அப்போ அவர்கிட்ட கேட்கறாங்க, நீ தேர் ஓட்டுறன் தானே ஒத்துக்கிட்ட, நீ எதுக்குப்பா குதிரையெல்லாம் கிளீன் பண்ணிட்டு இருக்க? குதிரையை கிளீன் பண்றதுக்குலாம் ஆள், நீ கடவுளியா? அதுக்கேத்தாப்புல ஏரியா, நீ மேனேஜரியா, நீ வந்து சீனியர் மேனேஜரியா, நீ வந்து எதுக்கு வந்து குதிரையோடைய கிளீன் பண்றது? கிருஷ்ணர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? கிருஷ்ணர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இந்த குதிரைக்கும் எனக்குமான உறவு வர வேண்டும் என்றால் இந்த குதிரையை நான் தான்ப்பா குளிப்பாட்டணும். இந்த குதிரைக்கு எனக்கு ஒரு பாண்டிங் ஏற்படணும்ல. என்ன அர்த்தம்னா, மேனேஜராக இருந்தாலும் அவர் கைகளும் அழுக்கானால் மட்டும்தான் அந்த கடைநிலை ஊழியரினுடைய வலி என்ன என்பது அந்த தலைமை பொறுப்பிற்கு தெரியும். நீங்கள் தலைமை பொறுப்பில் இருந்தாலும் கூட களத்தில் இருந்து போராட வேண்டும் என்பதை கீதை என்கிற ஒரு மிகப்பெரிய நூல் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது.